இந்த வீடியோவில் நம்ம வல்லினம் மிகா இடங்கள் பற்றி பார்த்துடலாம். ஆல்ரெடி வந்து வல்லினம் மிகும் இடங்கள் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கு. ஒன்று வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கிறது, ஒன்று வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறது. இந்த வீடியோ பார்க்குற பார்த்துட்டு அந்த வல்லினம் மிகும் இடங்கள் உங்களுக்கு வேணும்னா அதனால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ வல்லினம் மிகா இடங்கள் பற்றி பார்த்துடலாம். வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னா வல்லின எழுத்து வந்து மிகாமல் அது அப்படியே இருக்கணும். மிகாமல் இருந்தால் தான் அதுக்கான மீனிங் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி வர்றது தான் வல்லினம் மிகா இடங்கள். இப்போது பாருங்கள், எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. தோப்புக்கள், தோப்புகள். இப்போ தோப்புக்கள் அப்படின்னா தோப்புலேருந்து எடுக்கிற கல், தோப்புகள் அப்படின்னா நிறையா தோப்புகள் சேர்ந்தது. அடுத்து அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள். கத்தி கொண்டு வந்தான், கத்தி கொண்டு வந்தான். இதில் கத்தி கொண்டு வந்தான் அப்படிங்கிறது கத்தியை எடுத்துகிட்டு வந்தான்னு மீன் பண்ணுது. கத்தி கொண்டு வந்தான்னா சத்தமாக பேசிட்டு வந்தான், கத்திட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி மீனிங் வருது. இப்போது வல்லினம் மிகும்போது ஒரு பொருளையும் வல்லினம் மிகாத போது வேறொரு பொருளையும் வர்றது வந்து உங்களுக்கு தெரியுதுல்ல, நம்மளுக்கே தெரியுது. வல்லினம் மிகுந்து வரும்போது ஒரு பொருள் கிடைக்குது நம்மளுக்கு, வல்லினம் மிகாத போது வந்து ஒரு பொருள் கிடைக்குது. இப் இப்படி தான் வல்லினம் மிக வேண்டிய இடத்துல மிகுந்திருந்தால் தான் அதுக்கான பொருள் கிடைக்கும். மிகாமல் இருக்கணும் அப்படின்னா மிகாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவையான அந்த பொருள் கிடைக்கும். இப்போ வல்லினம் மிகா இடங்களை பற்றி பார்த்துடலாம். எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகாதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ புக் புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்டவணை மாதிரி போட்டே கொடுத்துட்டாங்க. இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு. இந்த புக்கை ரெஃபர் பண்ணி இது இதுவே போதும். இதை நல்லா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்த்துட்டோம்னாலே நல்லா ஈஸியாக நம்ம அந்த சந்திப்பிழை வரும்போது அந்த கொஸ்டினில் T N P S group four group two எல்லாம் அந்த சந்திப்பிழைன்னு வரும்ல, அதுலாம் நம்ம ஈஸியாக வந்து எழுதிடலாம். இப்போ பாருங்கள், அது இது என்னும் சுட்டுப்பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அது இது எனும் சுட்டுப்பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, அது செய், இது கான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் போய் நம்ம அது செய் இது கான் அப்படின்னு கொடுக்கும்போது அது ஒரு மீனிங்கே வராது. இப்படி வல்லினம் மிகாமல் இருந்தால் மட்டும்தான் அதோட மீனிங் அது செய் இது கான் அப்படிங்கிற மீனிங் வந்து கரெக்டாக வரும். அடுத்து எ எது எவை அப்படிங்கிற வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. பாருங்க, எது கண்டாய், எவை தவறுகள், அது இப்படி இந்த மாதிரி இடங்கள்ல வல்லினம் மிகாது. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அது இது எது என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அடுத்து எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது, கிளி பேசும் எக்ஸாம்பிள். அடுத்து மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அதாவது அண்ணனோடு போ, எனது சட்டை. இதில் ஓடு அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு, ஐயா அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை உருபு. இப்போ அது வெளிப்படையாக வந்திருக்குது. அண்ணனோடு போ எனது சட்டை அப்படின்னு வெளிப்படையாக வந்ததுனால வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அடுத்து விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. விழித்தொடர்னா என்ன பாருங்க, தந்தையே பாருங்கள், மகளே தா, அதாவது ஒன் விழி விழிச்சு சொல்றது சொல்றது விழி அழைக்கிறது, அந்த மாதிரி அந்த மாதிரி தந்தையே பாருங்கள், மகளே தா அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயரெச்சம்னா நம்மளுக்கு தெரியும். இங்கே பாருங்க, வந்த சிரிப்பு, பார்த்த பையன், இதுல எல்லாம் வந்து வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நல்லா பாருங்க, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. அதாவது எக்ஸாம்பிள் பாருங்க, நாடு கண்டான், கூடு கட்டு. இப்போ நாட்டை கண்டானுங்கிறதான் எக்ஸாக்டாக நம்ம மீன் பண்ணிக்கணும் இதைய. இப்போ ஐயுங்கிற வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்குது. இதை தான் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்கிறாங்க. மறைஞ்சு வந்துச்சுன்னா தொகைன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. நாடு கண்டான், கூடு கட்டுங்கிறது என்ன, கூட்டை கட்டுங்கிறது தான் எக்ஸாக்ட் மீனிங். இப்போ இந்த இடத்துல ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்குது, அதனால கூடு கட்டு அப்படின்னு வரும்போது வல்லினம் மிகாது. இங்கே வல்லினம் மிகும் இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அதை தான் ஐ வெளிப்படையாக வரும்போது வல்லினம் மிகும்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அதை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இரண்டாம் வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு படி என்னும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. அதாவது பாருங்க எக்ஸாம்பிள், வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார். ஓகேங்களா? நம்ம அங்கே எப்படி படித்தோம்னா அப்படி இப்படி எப்படி அப்படிங்கிற சொல்லில் வந்து வல்லினம் மிகும்னு படித்தோம். அந்த அப்படி இப்படி எப்படி தவிர வேற எங்கே படிங்கிற வா எழுத்து வார்த்தை வந்து வினையெச்சம் முடியுதோ அங்கே எல்லாம் வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படிங்கிற வார்த்தைகளை தவிர வேற எங்கே படின்னு வந்தாலும் வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படியில் வல்லினம் மிகும். ஓகேங்களா? அடுத்து வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. நம்மளுக்கு வியங்கோள் வினைமுற்று வந்து தெரியும். அது என்ன, க ய இயர் எக்ஸட்ரா அதெல்லாம் நிறையா வரும். அதில் வாழ்க தமிழ், வருக தலைவான்னு இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வியங்கோள் வினைமுற்று தொடர்கள் எல்லாம் வல்லினம் மிகாது. ஓகே, அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகைனா நம்மளுக்கு தெரியும் முக்காலம் காட்டும் சொல்கிறோம். இங்கே பாருங்க, குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர் செல்வன், திருவளர் செல்வன். ஓகேங்களா? இந்த மாதிரி வ வினைத்தொகையிலெல்லாம் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து எட்டு பத்து தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் போது வல்லினம் மிகாது. பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. அதாவது எட்டு பத்து தவிர வேற எந்த எண்ணு பெயர் வந்தாலும் வல்லினம் மிகாதுன்னு சொல்லிக்கிறாங்க. எட்டு தொகை, பத்து பாட்டு, இது இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி எட்டு பத்துன்னு அந்த எண்ணு பெயர் வந்தால் மட்டும் வல்லினம் மிகும். இதை தவிர இங்கே பாருங்க, ஒரு புத்தகம், மூன்று கோடி, இந்த மாதிரி வேற எந்த எண்ணு பெயர் வந்தாலும் வல்லினம் மிகாது. அடுத்து உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகைனா என்ன? உம்முங்கிற வார்த்தை மறைஞ்சு வர்றது. அதாவது தாய் தந்தை இரவு பகல், இதில் தாயும் தந்தையும் அப்படின்னு தான் மீனிங் வரும். உம்முங்கிறது வந்து இங்கே மறைஞ்சு வந்திருக்குது. இரவும் பகலும், இரவும் பகலும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இரவு பகல்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேர் தான் உம்மை தொகை. இந்த மாதிரி உம்மை தொகை வரும்போது வல்லினம் மிகாது. அடுத்து அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற போன்ற கவிஞர் யார். இங்கே பாருங்க, அவங்க சொன்ன எல்லாத்துலேயுமே வல்லினம் மிகாம தான் வந்திருக்கு. இது நம்ம இது வந்து நம்ம படித்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ணவே நம்ம இந்த விதிகளை தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம எழுதிடலாம், ஈஸியாக எழுதிடலாம். பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அது ஈஸியாக வந்துடும். அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய். இதெல்லாம் நம்ம படித்து பார்க்கும்போதே நம்மளுக்கு தெ தெரியும். ஓகேங்களா? அடுத்து அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அங்கே பாருங்க, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. சூப்பராக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தெளிவாக இருக்கிறப்ப நம்ம வேறு எங்கேயுமே போக வேண்டியதில்லை. இந்த இந்த அட்டவணையை நம்ம நல்லா படித்தோம்னாலே போதும். இங்கே பாருங்க, அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினான். நம்ம இதெல்லாம் படிக்கும் போதே நம்மளுக்கு தெரியுது, அங்கே வல்லினம் மிகுந்தா அதுக்கான பொருள் இல்லை, அது வந்து கரெக்டாக இருக்காதுங்கிறது நம்மளுக்கு ஈஸியாக புரியும். அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை. இந்த மாதிரி எக்ஸாம்பிள் நம்ம என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இங்கே நம்மளுக்கு இந்த மாதிரி சிம்பிளான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு பார்த்தாலே நம்மளுக்கு போதும். நெக்ஸ்ட்டு மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. மூன்று மூன்றாம் வேற்றுமை தொடர், ஐந்தாம் வேற்றுமை தொடர், ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. இங்கே பாருங்க, என்னோடு சேர், இது வந்து மூன்றாம் வேற்றுமை தொடர். மரத்திலிருந்து பறி, இது வந்து ஐந்தாம் வேற்றுமை தொடர். குரங்கினது குட்டி, இது வந்து ஆறாம் வேற்றுமை தொடர். இங்கே இதுல எல்லாம் வந்து வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. நான் தொகைனா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தொகைனா அந்த உருபு வந்து மறைஞ்சு வர்றது. அந்த மாதிரி மறைஞ்சு வர்ற இடங்கள்ல வல்லினம் மிகாது. வெளிப்படையாக வரும்போது வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, தமிழ் படி. இங்கே தமிழை படிங்கிறதா மீனிங். ஆனால் தமிழ் படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் என்ன? இரண்டாம் வேற்றுமை தொகை. இந்த மாதிரி இடங்கள்ல வல்லினம் மிகாது. கை தட்டு, அதாவது கையால் தட்டு, அதுதான் அந்த மீனிங். கை தட்டு. வீடு சென்றால், அதாவது வீட்டுக்கு சென்றால். கரை பாய்ந்தான், கரையிலிருந்து பாய்ந்தான், அந்த மாதிரியெல்லாம் வருதுங்களா? இதெல்லாம் ஐயால் கூ இருந்து இது எல்லாமே வந்து இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகள், வேற்றுமை உருபுகள். இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் வந்து மறைஞ்சு வரும்போது வல்லினம் மிகாது. இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. அடுத்து நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. இங்கே பாருங்க எக்ஸாம்பிள், தலைவி கூற்று, தொண்டர் படை. இதுல தலைவிங்கிறது உயர்திணை, தொண்டருங்கிறது உயர்திணை. அப்போ இந்த மாதிரி நிலைமொழிங்கிறது என்ன? முதல்ல இருக்கிறதுக்கு பேர் நிலைமொழி, ரெண்டாவது வர்றதுக்கு பேர் வருமொழி. இதுல தலைவி கூற்று அப்படின்னு கொடுத்துருக்கிறதுல தலைவிங்கிறது நிலைமொழி, கூற்றுங்கிறது வருமொழி. இப்போ தலைவி அப்படிங்கிற வார்த்தை வந்து அந்த நிலைமொழி வந்து உயர்திணையாக இருக்கிறதுனால வல்லினம் மிகாது. அதே மாதிரி தான் தொண்டர் படைக்கும். ஓகேங்களா? அடுத்து சால தவ தட குல என்னும் உரிச்சொற்களை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. நம்ம ஆல்ரெடி அங்கே வல்லினம் மிகும் இடங்கள்ல படிச்சிருப்போம். சால தவ தட குல எனும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும்னு படிச்சிருப்போம். இப்போ அது என்னன்னா சால தவ தட குல அப்படிங்கிற உரிச்சொற்களை தவிர வேற எந்த உரிச்சொற்கள் வந்தாலும் அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. பாருங்க எக்ஸாம்பிள், உரு பொருள், நனி தின்றான், கடிகாவல். இதை நம்ம கடினெல்லாம் வரும்போது நம்ம நல்லா இந்த மாதிரி ரூல்ஸை படிக்காமல் இருந்தோம்னா கடிக்காவல் நம்ம எழுதுவோம். இக்குங்கிறத வந்து நம்ம மறந்து போட்டுருவோம். ஆனால் இதை இந்த ரூல்ஸ் எல்லாம் அதுக்கு தான் படித்து வச்சுக்கணுங்கிறது. சால தவ தட குல எனும் உரிச்சொற்களை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அடுத்து அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. பார்ப்பார், சலசல, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல வல்லினம் மிகாது. பார்ப்பாருங்கிறது அடுக்குத்தொடர், சலசலங்கிறது இரட்டை கிளவி. இந்த மாதிரி வார்த்தைகள் பின்னாடி வல்லின வார்த்தைகள்ல மல் வல்லினம் மிகாது. ஓகே. கள் என்னும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும் போது வல்லினம் மிகாது. சிலர் வந்து மிகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க, கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இடங்கள்ல வல்லினம் மிகாது. அதாவது கல் என்னும் அக் அக்ரிணை பன்மை விகுதி சேரும் போது வல்லினம் மிகாது. அடுத்து ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்துச் சொற்களாய் வர ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல்விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இப்போது ஐங்கிறது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுவோம். இப்போ இதில் பாருங்கள், பைகள் கைகள். பைங்கிறது ஐகார வரிசை ஓரெழுத்து ஒரு ஓரெழுத்து சொல். கைகள்ங்கிறதுல கைங்கிறது வந்து ஐகார வரிசை ஓரெழுத்து சொல். இப்போ இந்த மாதிரி ஐகார வரிசை ஓரெழுத்து சொற்களாக வரும்போது வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிளியரா? இதை வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் திரும்ப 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 கேட்டுட்டு பார்த்துட்டு ப்ராக்டிஸ் கொஸ்டின் பேப்பர் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம சந்திப்பிழை அப்படிங்கிற அந்த டாபிக் வந்து அந்த கொஸ்டின் எல்லாம் நம்ம ஈஸியாக வந்து இது பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இந்த இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு வந்து அந்த வல்லினம் மிகும் இடங்கள் அந்த எயித்து நைன்த்து இதெல்லாம் வந்து பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல் உங்களுக்கு இந்த கண்டென்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.